தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. ரட்சிப்பில நிலைத்திருந்து வாழுகிற எங்களுடைய என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையில தினமும் இருக்க வேண்டிய காரியங்களை குறித்து வேதத்தில் ஆதாரத்தோடு கூட என்னுடைய கதை கற்பனை காரியங்களை பேசுகிறது ஒரு நாளும் கிடையாது, பேச மாட்டேன். வேதத்தின் ஆதாரத்தோடு வசனத்தோடு கூட காரியங்களை பேசும்படியாய் தேவன் கிருபை தந்திருக்கிறாரு. அநேகருக்கு இது ஆசீர்வாதமாய் இருக்கிறது, தொடர்ந்தும் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் சத்தியத்தை பேசும்போது அதில் உள்ள ஜீவன் வல்லமை மகிமை புறப்பட்டு ஜனங்கள் மத்தியில கிரியை செய்யும். இதுல எந்த சந்தேகம் கிடையாது. தொடர்ந்தும் செய்திகளை கேளுங்க. ஆண்டவரால ஆசீர்வதிக்கப்பட்ட தேவன் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஆஹ் அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரத்தில் நேற்று ஐந்தாவது எட்டாவது வசனங்களிலிருந்து காரியங்களை பார்த்து ஆண்டவர் காத்திருக்க சொல்லுகிறார். ஐந்தாவது வசனத்துல என்னத்தை காத்திருக்க சொல்றாரு? ஆவியானவருக்கு காத்திருக்க சொல்றாரு. அவர் வரும்போது பேலன் அடைந்து யூதேயா, சமாரியா, எருசலேம், உலகம் முடிவு பரியந்த முழு முழுவதும் எனக்கு சாட்சிகளாய் இருக்கும்படி ஆவியானவரை அனுப்புகிறேன், அதுக்கு காத்திருங்கன்றாரு. அவருடைய வார்த்தையை கேட்டவர்கள் போய் அவங்க என்ன செய்யறாங்க? பதிமூன்று பதினாலாவது வசனங்களை பார்க்கும்போது, அவர்கள் அங்கே வந்தபோது மேல் வீட்டில் ஏறினார்கள். அதில் பேதுருவும் யாக்கோப்பும் யோவானும் அந்திரேயாவும் பிலிப்பும் தோமாவும் பர்த்தலமேயும் மத்தேயும் அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபும் செலோத்தே எனப்பட்ட சீமோன் யாக்கோப்பின் சகோதரனாகிய யூதாவும் தங்கியிருந்தார்கள். அங்கே இவர்களோடு இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவர்கள் அவருடைய சகோதரரும் கூட, பாருங்க, இவ்வளவு பேரும் இவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தூணுகள் என்று சொல்லலாம். பெரிய பெரியதான ஊழியக்காரங்க. அது மட்டும் இல்ல, இயேசுவோடு இருந்தவங்க, ஒன்றாக ஒன்றாக இருந்தவங்க. இந்த பூமியில அவரை பெற்ற தாய், அவருடைய சகோதரங்கள், இவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க? ஆண்டவர் சொல்லிட்டாரு காத்திருங்க என்று சொல்லிட்டாரு. ஏன் காத்திருங்கன்னு சொல்லிட்டாரு? ஆவியானவருக்காக காத்திருங்க. ஏன் ஆவியானவர்னு சொல்லிட்டாரு. அப்ப இவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க? அவர் சொல்லிட்டாரு காத்திருங்கன்னு சொல்லிட்டாருன்னு வந்து இவங்க சும்மா இருக்கல.
முதலாவது இந்த நாட்கள்ல எங்கள் மத்தியில இல்லாத காரியம், இதனால ஆண்டவர் கிரியை செய்ய முடியல, தேவ நாம மகிமைப்பட முடியல, ஜனங்கள் ரட்சிப்புக்குள்ள வர முடியல. ஏன்? என்ன காரியங்கள் இல்லை, என்ன காரியங்கள் அவங்கள்ட்ட இருந்ததுன்ற பார்க்க போகிறோம். பதினாலாவது கடைசி பகுதி வசனம். ஒரு மனம், எல்லார்ட்டையும் என்ன இருந்தது? ஒரு மனம். அந்த வாக்கு தத்தம், அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அவருக்கு சாட்சிகளாக வாழ வேண்டும் என்று எல்லாரும் ஒரு மனப்பட்டவர்களா இருந்தாங்க. முதலாவது. இரண்டாவது, ஜெபத்திலும் வேண்டுதலும் தரித்திருந்தார்கள், தொடர்ந்து இருந்தார்கள், விட்டு விடாதிருந்தார்கள், நிலைத்திருந்தார்கள். இதான் தரித்திருந்தார் என்பதற்கு மீனிங். ஜெபத்தில் ஒரு மனம், ஜெபம், வேண்டுதல். தருவேன் என்று சொல்லிட்டார் என்றதுக்காக அவங்க ஜெபிக்காம வேண்டாம இருக்கல. தாங்க ஆண்டவரே, செய்யுங்க ஆண்டவரே, அனுப்புங்க ஆண்டவரே, நாங்க வாழ்றோம் ஆண்டவரே, செய்யறோம் ஆண்டவரே என்று தொடர்ந்து இப்படியாக அதற்காக அவருடைய வாக்கு தத்தத்துக்காக, வார்த்தைக்காக, கட்டளைக்காக ஒருமனப்பட்டவர்களால் ஜெபத்திலும் வேண்டுதல் செய்கிறவர்களுமாய் இவங்க இருந்தாங்க. இந்த நாள்ல விசுவாசிகள் சொல்றோம், ஊழியக்காரங்கன்னு சொல்றோம், ஒண்டா சேர மாட்டோம். சேர்ந்தாலும் ஒரு மனம் படாது. கண்டோன்னா முகத்துக்கு முன்னால பிரைஸ் அலாட் எப்படி இருக்கிறீங்க, பின்னால அவனை பற்றி தான் கதைக்கிறது, தூற்றுறது, தூஷிக்கிறது, அவனோட பிள்ளையை பற்றி கதைக்கிறது, அவனோட குடும்பத்தை பற்றி கேட்கிறது, அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி கதைக்கிறது. இதான் சபைகள்ல நடக்கிற காரியங்கள். முன்னால பிரைஸ் the Lord, பின்னால அழுக்கு, முன்னால வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை, பின்னால கல்லறைக்குள்ள இருக்கிற ஊத்த எலும்பு, நாற்றங்கள், புழுக்கள். இப்படியான வாழ்க்கை நானும் நீங்களும் வாழ்கிறபடியாத்தான் இந்த நாள்ல அவருடைய ஆவியானவரால வழி நடத்தப்பட முடியாத ஒரு நிலைமை, அவர்களுக்கு அவருக்கு சாட்சியாய் நிற்க முடியாத ஒரு நிலைமை, அவரை உலகமெங்கும் அறிவிக்க தக்க அறிவிக்க முடியாத ஒரு நிலைமை, ரட்சிப்பு நடக்க முடியாத ஒரு நிலைமை, தேவநாமம் மகிமைப்படுத்த முடியாத ஒரு நிலைமை. காரணம், ஒரு மனம் இல்லை, ஜெபம் இல்லை, அன்பு இல்லை, தரித்திருக்கிறது இல்லை, காத்திருக்கிறது இல்லை. ஆவியானவர் வந்தாலும் அவருடைய சித்தத்தை, திட்டத்தை, நோக்கத்தை, விருப்பத்தை செய்கிறது கிடையாது. இதாலதான் இன்றைக்கு தெய்வத்தை ஜனங்கள் அறிவது மிக அரிதாய் இருக்கிறது. இந்த நிலைமை என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் மாற்றப்படத்தக்கதாக ஆவியானவர் கிரியை செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.